ஐயோ, இங்க தானே வச்சோம், எங்க போச்சு? ச்சே, இந்த ஸ்டேஷன்ல வச்ச பொருள் வச்ச இடத்துல இருக்க மாட்டேங்குது. யாராச்சும் மாத்தி மாத்தி வச்சுட்டு போயிடுறாங்க. ஐயோ.
கனகா, என்ன கனகா, என்ன தேடிட்டு இருக்க மாதிரி இருக்கே? என்ன தேடிட்டு இருக்கா நீ காலையில இருந்து அங்கனையும் இங்கனையும் அலைஞ்சுக்கிட்டு?
சார், இங்கதான் ஒரு நோட் புக் வச்சேன் பார்த்துக்கோங்க, இந்த எஃப்ஐஆர்ல எழுதுறதுக்கு. அது எங்க போச்சுன்னே தெரியல, அதை தான் தேடிட்டு இருக்கேன். இவங்க கிட்ட வாக்குமூலம் வாங்கணும்ல, என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எங்க வச்சேன்னு தெரியல, அதை தேடிக்கிட்டு இருக்கேன்.
கனகா, இது இயர் எண்டுல, அதனால அதெல்லாம் சப்மிட் பண்ணியாச்சு. புது நோட் புக்கு மேல இருக்கு பாரு, அதை எடுத்து இது பண்ணிக்கோ, சரியா?
ஓஹோ, அப்படி கதையா? சரி சரி, அதை சொல்லியிருக்கலாம்ல, காலையில இருந்து தேடிக்கிட்டு இருக்கேன் பார்த்துக்கோங்க சார்.
கேட்டா தானமா சொல்லுவாங்க.
அதுவும் கரெக்டு தான் சார். ஆ சரிங்க சார். ஆ ஏதோ கேட்க வந்தனே மறந்துட்டேன். ஆ சார், அது வந்து நீங்க வந்து
என்ன கனகா வந்து போய் நிலுத்துக்கிட்டு இருக்க, என்ன சொல்லு, என்ன விஷயத்த பத்தி கேட்கணும்னு சொல்லு, படபடன்னு கேளு. அதை விட்டுட்டு வந்து போய் நிலுத்துக்கிட்டு இருக்கே, என்ன விஷயம்?
வேற என்ன, எல்லாம் இவளுங்க பத்தி தான். இதோ ரெண்டு கூட்டு களவாணி இருக்காளுங்களே, இவளுங்க பத்தி தான் கேட்கணும்னு நினைச்சேன்.
அப்படியா, என்ன சொல்லு கனகா?
சார், அதான் அந்த சிசிடிவி கேமரா பார்க்கணும்னு சொன்னீங்களா, அந்த ஆதாரத்தை எடுத்துட்டு வந்துட்டீங்களா, என்ன கதை?
இல்ல கனகா, இப்பதான் போனோம். நீ அதுக்குள்ள இவளுங்க கிட்ட வாக்குமூலம் வாங்கு, சரியா? போயிட்டு என்ன கதை எது கதை அங்க இருக்கா என்னன்னு போய் பார்த்துட்டு வாரேன் நான் அதுக்குள்ள, சரியா?
Okay sir.
Kanaka, விசாரிக்கிற விசாரிப்புல ரெண்டு பேரும் எழுந்துக்க கூடாது, புரியுதுல சொல்றது? இந்தா இதை வச்சு விசாரி.
நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியணுமா சார்? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இன்னைக்கு அவளுங்களுக்கு கொடுக்குற அடியில இனிமே இவளுங்க தப்பே பண்ணக்கூடாது, இனி உட்காரே கூடாது.
சரி, நான் போயிட்டு சிசிடிவி கேமரால செக் பண்ணிட்டு வரேன்.
ஆ சரிங்க சார், நீங்க போயிட்டு வாங்க. நான் அதுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சு இவளுங்களை வெளுத்து தொங்க போட்டு வச்சிடறேன். எடி என்னடி இவளுங்க இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா? ஏற்கனவே என்ன வெளு வெளுந்த வெளுத்து அங்கிருந்து தர தரன்னு இழுத்துக்கிட்டு வந்திருக்கா. இன்னும் அடினா என் உடம்பு தாங்காது பாத்துக்கோ. அதுக்கப்புறம் நான் எல்லாம் உண்மை சொல்லிடுவேன். ஏ கிளவி, கொஞ்ச நேரம் சும்மா கடை, நம்ம பேசுறதெல்லாம் அவங்க கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். கிளவி, நான் சொல்ற மாதிரி மட்டும் நடந்துக்கோ. நம்ம கிட்ட போட்டு வாங்கி அவங்க நம்ம மேலேயே பழிய போடலாம்னு நினைக்காங்க, சரியா? அவங்க கிட்ட எந்த ஆதாரமும் கிடைக்கவும் கிடைக்காது, இல்லவும் இல்லை. அது முதல்ல புரிஞ்சுக்கோ. ஏடி, என் உடம்புலாம் தாங்காது பத்துக்கோ. என்னெல்லாம் அடிச்சாங்கன்னா நான் உண்மையை சொல்லிடுவேன்டி. நீ உண்மையை சொன்னேன்னு வச்சுக்கோ, இது உள்ளே நானும் நீயும் தான் இருக்கணும். உன் கழுத்தை நெரிச்சு கொன்னுருவேன் கிளவி, பாத்துக்கோ. ஏடி என்னடி எல்லாரும் என்ன மிரட்டுறீங்க? உன் கூட கூட்டணி சேர்ந்ததுக்கு நான் எங்கேயாச்சும் போயிருக்கலாம். கிளவி, அவ இப்பதான் கொஞ்ச நேரம் கழிச்சு வருவா. உடம்ப தயார் பண்ணி வச்சுக்கோ அடி வாங்குறதுக்கு. ஏதோ தாய் மசாஜ் பண்ற மாதிரி இல்ல தயார் பண்ணி வச்சுக்க சொல்லியிருக்கா. அவ உட்கார இடத்துலயே அடிப்பாடி. அவளை பத்தி உனக்கு தெரியாது, அவ என்ன வலுத்து வாங்கிருவா. நான் மட்டும் என்ன சும்மாவா இருக்கேன்? என்கிட்ட தான் அடிக்கா, நான் வாங்கிட்டு இல்லையா? நீ வாங்குவடி, நீ வயசாயா கிடக்கா, நான் அப்படியா? ஐயோ கடவுளே, என்ன பண்ணன்னு தெரியலையே. கொஞ்ச நேரம் வாயை வச்சு சும்மா இரு கிளவி. அவ நம்மள போட்டு வாங்குறதுக்கு தான் பாக்கா. இல்லைன்னு வச்சுக்கோ, நீயா வாயை திறந்த உன் வாயில் டேப்ப போட்டு ஒட்டிடுவேன். ஐயோ ஐயோ.
சரி கனகா, நான் போயிட்டு சிசிடிவி கேமரா பார்த்துட்டு வரேன். ரெண்டு பேரையும் விசாரிச்சு என்ன ஏதுன்னு எனக்கு வர்றதுக்குள்ள தகவல் சொல்லு, சரியா? மாசம் மாசம் நின்னுக்கிட்டு இருக்காத.
Okay sir.
கிளவி, இந்த வாரேன், கதவை திறந்து வச்சுட்டு போறேன், இங்க வந்து நிக்கணும் சரியா? மேடம் மேடம் எனக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை மேடம், என்ன விட்டுருங்க. யாரு உனக்கா சம்மந்தம் இல்ல? நான் உன்னை நில்லுடி நில்லுடின்னு சொல்றேன், ஓடு ஓடுன்னு ஓடுற நீ. உனக்கு இருக்கு, நீ எப்படி ஓடுறன்னு பாக்கேன். காலை ரெண்டையும் உடைச்சு வச்சா எப்படி ஓடுறன்னு தெரியும். நீ என்னன்னா உன் அண்ணங்கிட்டே திமுறா பேச சொல்லி தரேன். என்ன வெளியே வாங்க, உங்க ரெண்டு பேருக்கும் அடி வெளுக்கிறேன். போயிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு வரேன். மேடம் எனக்கு ஒரு டீ. ஏ கிளவி, கொஞ்ச நேரம் வாயை வச்சு சும்மா இருடி, ஓட்டெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க, அதுக்கும் ஒரு அடி குடுப்பாடி. டீ தானே, பெசல் டீயா போட்டு எடுத்துட்டு வரேன். ஐயோ ஐயோ ஐயோ, என் செல்ல மொவல, நான் பெத்த ஆசை ராசாத்தி, என் தங்கமே, அங்க என்ன என்ன கஷ்டம் படுறாளோ, இங்க என்ன இருந்துகிட்டு மச மச நின்னுகிட்டு இருக்கானே, இவன் விளங்குவானா? இவனா ஒரு அண்ணனா?
எம்மா என்னால முடிஞ்சதா பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். சும்மா என்னையே குறை சொல்லிக்கிட்டு இருக்காத. உன் மொவ அமைதியா இருந்தா இந்த தேவையில்லாததை நடந்தே நடந்திருக்காது. ஆனா நீயும் உன் மொவலும் சேர்ந்துக்கிட்டு என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்றீங்க. கொஞ்ச நேரம் அமைதியா இரு, இல்லைன்னு வச்சுக்கோ அப்படியே போட்டுட்டு போயிருவேன் எப்படியாச்சும் போங்கன்னு சொல்லிட்டு. நான் உங்களுக்கு பாவம் பார்த்து வந்தா நீயே என்ன குறை சொல்லிக்கிட்டு இருக்கியோ?
ஆமால ஆமா, பேசுவ பேசுவ, உன் பொண்டாட்டி அங்கிருந்து சொல்லி கொடுக்காத தானே நீ இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கா. நீயும் உன் பொண்டாட்டியும் நல்லா தானே இருக்கீங்க, என் மொபைல் தானே அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கா.
ஏம்மா இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ அவளை தான் சொல்லிட்டேன். கடைசியில உன் மொவ ஜெயில தான் கிடக்கணும். நான் எதுவுமே பண்ணாம என் போக்குல போயிருவேன்.
ஏத்தே
என்னடி உனக்கு பிரச்சனை?
ஏத்தே, நேத்துல இருந்து ஒரு காப்பி தண்ணி கூட குடிக்காம இருக்கீங்களே, இந்தாங்க குடிங்க, கொஞ்ச நேரம் உடம்புக்கு தெம்பா இருக்கும்ல.
அதானே பார்த்தேன், ஒண்ட வந்த பிசாசு ஊரா பிசாச விரட்டுச்சான். அந்த கதையால இருக்கு இவ சொல்லுறது. எங்கிருந்தோ வந்த நாய் என் மொபைலை விரட்டி விட்டுட்டு இன்னைக்கு என்னையும் சாவடிக்கிறதுக்கு பார்த்தா, அதுல எதையாச்சும் கலந்து எடுத்துட்டு வந்து கொடுத்துருப்பா பாத்துக்கோ, அதனாலதான் எடுத்துட்டு வந்து பாசமா கொடுக்கா. இவெல்லாம் விளங்குவாளா?
ஏத்தே என்னத்தே பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? நானும் ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருக்க முடியும்.
தெரியுதா இவ சுயரூபம் இப்பதானே தெரியுது. நல்லவ மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்துட்டு இத்தனை நாளா அமைதியா இப்போ பேசுறா பாருல சின்னதுரை பேச்சு. இவெல்லாம் மனுஷியா? இவன் அப்பா அம்மா நல்லா இருப்பாங்களா?
என் அப்பா அம்மாலாம் நல்லா இருப்பாங்க.
முறைக்கா பாரு முறை. சின்னதுரை விட்டா இவ நம்ம ரெண்டு பேரையும் கல்லு தூக்கி போட்டுட்டு நைட்டோட நைட்டா கொன்னுட்டு எங்கேயாச்சும் போயிருவா, நம்ம சொத்து சுகத்தை எல்லாம் அழுத்திக்கிட்டு. அதுக்கு தானே இவ ஆசைப்பட்டுக்கிட்டு இங்க இருக்கா. இவ எப்படியாப்பட்ட ஆளுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கல சின்னதுரை நீ.
இங்க பாருங்க, எனக்கு ஒன்றும் அந்த மாதிரி புத்திலாம் இல்லை. உன் மொவ பண்ணதுக்கு அவ ஜெயில கிடக்கா, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இங்க பாருங்க அத்தை, நானும் ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருப்பேன். சும்மா சும்மா என்கிட்ட வந்து இது நொட்ட அது நொல்லன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் பொறுமையா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். இத்தனை நாள் சரி ஏதோ பாவமே போனா போதே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இனிமே அப்படி இருக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. நீங்க சொன்ன மாதிரி உண்மையாவே இதுல பூச்சி மலர்ந்து கலந்து எடுத்துட்டு வந்து உங்க வாயை திறந்து மட மடன்னு கடகடன்னு ஊத்தி விட்டுட்டு போயிட்டே இருப்பேன்.
பாத்தியால சின்னதொர, இவ பண்ணாலும் பண்ணக்கூடிய ஆளுதான். இது கேட்கறதுக்கு நாதி இருக்கா எனக்கு? யாருமே இல்ல. அதனாலதான் இவ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு அலையிறா. என் மொவலை தூக்கிட்டு போயிட்டு ஜெயில வச்சுட்டா. இப்போ நீ மட்டும்தான் இருக்கல சின்னதொர, அடுத்தது நானு. இப்ப என்னையும் சொல்லியிருக்கா பாரு, விஷத்தை கொடுத்து வாய்க்குள்ள ஊத்தி கொன்னுருவேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிருவா. அதுக்கப்புறம் இந்த வீட்டை இவ மட்டும் ஆண்டுகிட்டு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கா. வேற என்ன, அவங்க அம்மா அப்பா யாருமே இல்லாம அனாதை போலலாம் அங்க இருக்காங்க. அவங்கள கூட்டிட்டு வந்து இங்க வச்சுக்கணும்னு நினைக்காள. ஐயோ
ஏமா நீ ஏமா அழுதுகிட்டு இருக்கா? இங்க பாரு சின்ன பொண்ணே, இன்னொரு வாட்டி எங்க அம்மாவை எதிர்த்து பேசுற வேலை வச்சுக்கிட்டு இருந்தேன்னா உன்னை அடிச்சு விரட்டி விட்டுருவோம் உன் அம்மா வீட்டுக்கு.
அடிப்பீங்களா? அடிப்பீங்க அடிப்பீங்க. ஒரு அளவுக்கு தாங்க என்னாலே பொறுமையா இருக்க முடியும்.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க சின்ன பொண்ணே நீ? பெரியவங்க கிட்ட எப்படி பேசணும்னு உங்க வீட்டுல சொல்லி தரலையா? இதுதான் உங்க அம்மா உங்க அப்பாவும் சொல்லி கொடுத்த லட்சணமா உனக்கு? ஆ, நீ எங்க தங்கச்சியும் என் அம்மையும் குறை சொல்லிக்கிட்டு இருக்கா. ஒரு பெரியவங்களுக்கு மட்டும் மரியாதை கொடுக்கறது இல்ல, ஒரு எண்ணெய் இல்ல, இந்த இல்ல, அது இல்ல. சீ, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா?
கரெக்டு தாங்க, கரெக்டு தான். இல்லைன்னு சொல்ல, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் தான், இல்லைன்னு சொல்லலைங்க. ஆனா உன் அம்மையும் அவளும் பண்றதுக்கெல்லாம் நீங்க பாத்துக்கிட்டு சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, இதுதான் உன் அம்மா வளர்த்த வளர்ப்பா சொல்லுங்க.
எம்மாடியோ எம்மாடியோ, என் புருஷன் நின்னானா நான் ஏறு எடுத்து பாக்கறக்கே அவ்வளோ கூச்சப்பட்டுக்கிட்டு பயந்துக்கிட்டு இருப்பேன். ஆனா இவ எவ்வளவு பேச்சு பேசுறா பாத்தியால? எல்லாம் யாரால? நீ கொடுத்த இடத்தால. இதெல்லாம் உனக்கு தேவையா சொல்லு?
நீங்க சொல்றது சரிதாம்மா. எங்க இருந்து இவளை கூட்டிக்கிட்டு வந்தேன் பாத்தீங்களா, இதுவும் தேவை, இதுக்கு மேலேயும் தேவை எனக்கு.
என்ன சொன்னீங்க? உங்களுக்கு மரியாதை இருக்காது சொல்லிட்டேன். எங்க இருந்து கூட்டிட்டு வந்தீங்களா? எங்க அப்பா அம்மா வீட்டுல சோத்துக்கு இல்லாம இங்க வந்து நினை இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ?
இனிமே அம்மைய எதிர்த்து பேசுவியா?
எங்க கொஞ்சமாச்சும் உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையாங்க? ஒரு வாயும் வயிறுமா இருக்க பொண்ணை பார்த்து இப்படி அடிக்கீங்களே.
ஏலே, எட்டு ஒரு மிதி மிதில அப்பதான் அவ திமிரு கொட்டம் எல்லாம் அடங்கும். திமிர் எடுத்து போய் ஆனா உன்னை வாய் மறியுமா இருக்கேன், வாயும் வயிறுமா இல்லைன்னு சொல்லிக்கிட்டு அதையும் இதையும் நொட்ட சாக்க சொல்லிக்கிட்டு இவ அலைஞ்சிக்கிட்டு இருப்பா. இவ பேசுற பேச்சுக்கெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கணுமா? கொண்ட முடிய புடிச்சு இழுத்து போட்டு அடியில.
நீங்கெல்லாம் ஒரு அம்மாவா? ஃபர்ஸ்ட் நீங்கெல்லாம் ஒரு பொண்ணா? எந்த பொண்ணாச்சும் கஷ்டப்படுறாங்கன்னா பொண்ணுங்க இறக்கப்படுவாங்க. ஆனா நீ ஒரு பொம்பளையா இருந்துகிட்டு இவ்வளவு பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா.
யார பத்தி என்ன வார்த்தையில சொன்ன? அடியில அவளை.
ஆ அம்மா அம்மா,
இனிமே அம்மைய பார்த்து பேசுவ? காப்பி குடுக்கலாம் காப்பி. இவ குடுக்கற காப்பிக்கு தானே அங்க இங்க தவமா தவம் கடந்துகிட்டு இருக்கோம். பேசுறதெல்லாம் பேசிட்டு காஃபி எடுத்துட்டு வந்து குடுக்குற மூஞ்ச பாரு மூஞ்ச. காஃபியும் வேணாம், ஒரு மண்ணும் வேணாம்.
இதெல்லாம் நீங்க பண்றதெல்லாம் நல்லதுக்கு இல்ல சொல்லிட்டேன்.
பாத்தியால அவளுக்கு அப்பமோ இவ்வளவு அடி அடிச்சோம் வாய் கொழுப்பு அடங்குதான்னு சொல்லிட்டு இவெல்லாம் நம்மள மதிப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கா. இவெல்லாம் உம் அவ அம்மையும் அப்பாவும் சொல்லி கொடுத்துறாங்க. இவ இங்க வந்து சாவி கொடுத்த மாதிரி ஆடு ஆடுன்னு ஆடிக்கிட்டு இருக்கா. இவளெல்லாம் ஒரு நாலு அடி போட்டு சோறு தண்ணி இல்லாம போட்டாதான் இவளுக்கு திமிர் அடங்கும். வேலை வேலைக்கு சோத்தையும் போட்டுக்கிட்டு துணிமணியை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனாலதான் இவ இவ்வளவு பேச்சு பேசிக்கிட்டு அலையிறா.
நீ சொல்றதெல்லாம் சரிதாம்மா. இங்க பாரு சின்ன பொண்ணே, இதுக்கு மேல நீ அமைதியா இருக்கிறதா இருந்தா இரு, இல்லைன்னு வச்சுக்கோ உன் கைய காலை முறிச்சு பெட்ரூம்ல போட்டு கடத்தி வச்சிருவோம் பாத்துக்கோ.
எங்க அப்பா அம்மா அப்பயே கூப்பிட்டாங்க. ஆனா நான் நீங்க தான் முக்கியம்னு வந்தேன். இதுவும் தேவை, இதுக்கு மேலேயும் தேவை எனக்கு.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசணும்னு அவளுதான். டீ கப்பை கிளீன் பண்ணிட்டு உள்ள போ.
இப்ப கரெக்டா பண்ணியிருக்கா. அவளை அப்பமே நாலு அடி கொடுத்து அவ கண்ட்ரோல்ல இருந்து உன் கண்ட்ரோலுக்கு எடுத்துக்கிட்டு வந்திருந்தேன்னா இன்னைக்கு நம்ம ராசாத்தி போய் அந்த ஸ்டேஷன்ல உட்கார்ந்து இருக்க வரைக்கும் அவசியம் இல்லை. இன்னைக்கு நம்ம வீட்டு குத்து விளக்கு, கொலை விளக்கு, லட்சுமி விளக்கு எல்லாமே போயிட்டு அந்த ஸ்டேஷன்ல உட்காந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் இவளா தான்.
ஏம்மா நீ சும்மா நொய்யி நொய்யின்னு பேசிக்கிட்டு இருக்காத. நான் போயிட்டு லாயர் கிட்ட என்ன கதை எது கதைன்னு இன்னைக்கு பேசி எவ்வளவு கூட்டிக்கிட்டு வாரேன்.
சரி போய் கூட்டிக்கிட்டு வா. வா பஞ்சு கிழவி. ஏ செல்லத்தாயி, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா, கூறு இருக்கா? ஏ செல்லத்தாயி, கொஞ்சமாச்சும் உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? வாயும் வயிறுமா இருக்கிற பொண்ணை இப்படிதான் கொடுமைப்படுத்துவாங்களா? அவ அம்மா அன்னைக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னான். நான் தான் நான் இருக்கேன் பாத்துக்கிறேன்னு சொன்னேன். இங்க பாரு செல்லத்தாயி, இது நல்லதுக்கு இல்ல. அந்த பொண்ணை போட்டு அவனை வச்சு அடிக்க சொல்றதெல்லாம் நல்லதுக்கு இல்ல. இங்க பாரு பஞ்சு கிழவி, எனக்கு எல்லாம் தெரியும். என் வீட்டு விஷயத்துல நீ தலையிடாத. ஓஹோ அப்படியா, சரி சரி. அவன் அம்மையும் அப்பையும் ஃபோன் பண்ணி வர வைக்கேன். அவங்க வந்து திரும்ப ஊ மேலையும் மோக மேலையும் கேஸ் கொடுத்தா தான் நீ அடங்குவா. சி, இவெல்லாம் ஒரு மாமியாலாம். வாயும் வயிறுமா இருக்கிற பொண்ணை போட்டு அடிக்க சொல்றா.